ಅಲೋ ಗ್ರೀಷ್ಮ್ ಸಾವಿರದ ಒಂಬತ್ತು ನೂರ ಹತ್ತೊಂಬತ್ತು நான் ஒர்த்த ஓதத் தேராக்னா ಸ್ವಾಮಿ ವಿವೇಕಾನಂದರು ಇದರ ಅರ್ಥ ಜೀವನದಲ್ಲಿ ಮುಂದೆ ಸಾಗು ಇಂದು ಸಾರು ಶುಭ್ರೈ ಮುಂದೆ ಹ ಹೋಗಿತ್ರೀ ಸರ ಅದಕ್ಕ ಮನಿ ರಾತ್ರಿ ಎಲ್ಲ ಮನಿ ಕಾದ್ರಿ ಸರ್ ಅದಕ್ಕೆ ಮನ್ಕೊಂಡ್ರಿ ಮನಿ ಕೆಲವು ಪ್ರಶ್ನೆ ಉತ್ತರ ಹೇಳ್ತೀರಿ ದಿನೇಶ್ ಗೌಡ സറ നമ്മ അപ്പ ഊരി പഞ്ചായത്തി അധ്യക്ഷത അവനെസ് മേലൈ നമ്മിന சரி நான் அப்படி எல்லாரும் சரி தப்பு தப்பாடு சார் ாயிரா தஞ்சா சர இல்ல கிட்ரி சர கிடை ஆற உஜிக்காய் ரொப்ற படதன்

okay

கசா மாட்டேன் சார் ஆமா இதா கொண்டுப்பா அக்ளி பாயிட்டா எல்லாரும் ஓடு ஓட கேடு ஓடு ஏய் அக்ளி பала கொண்டுயா சார் பிச்சை மாட்டிக்க பிச்சை போய் காய் எல்லாரும் ஹோம்வொர்க் போட்டு கொண்டு வரப்பா சார் ஆ प्रार्थना பாauz நான் யாரேனும் ಗೊತ್ತதென்றேப்பா ஏய் மட்ட சர் பண்ண